வணக்கம் மக்களே. காலையிலே நாங்கள் மாடிக்கு வந்தோம் பாருங்க. மாடியில் நேற்றைக்கு சாயங்காலம் மழை பெஞ்சி அதனால் செடிகளுக்கு தண்ணி ஊற்றாண்டான். நாங்கள் வந்து செடிகளில் எப்படி ஈரப்பதம் இருக்கா என்னன்னு பார்க்கறதுக்காக வந்தோம் பாருங்க. ஈரப்பதம் இருக்குது, இதுக்கு கூட நம்ம தண்ணி ஊற்றினா செடிகளெல்லாம் நாசம் ஆயிடுவாங்க, அழுகி போயிடுவாங்க. அதனால் தண்ணி ஊற்றல, பார்க்க வந்திருக்கோம் பாருங்க. பார்க்க வந்தாலே முதல் பார்வை பூக்களுக்கு மேலே தான் பாருங்கள். பூக்களை பார்த்து ரசிக்க தான் முதல் வேலையாக இருக்கும். இவங்களை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இவங்களுக்கு ரசனைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அதுக்கு பிறகு தான் வேறு உள்ளதெல்லாம் பார்க்குது பாருங்க. எப்படி பாருங்க. அன்னைக்கு ஆடி வெள்ளிக்கு அன்னைக்கு நட்ட செடிகள் அப்படி அழகாக நிற்கிறாங்க பாருங்க. இது ஒரு பச்சைக்கீரை, கொஞ்ச நாளாக இல்லாமல் இருந்து இப்போ புதுசாக வந்திருக்காங்க. இவங்க முல்லை, இருவாச்சி, ரோஜாய், மல்லிகை பாருங்க. இது வந்து வழுதனை பூவெல்லாம் வந்தாச்சு பாருங்க. நாங்கள் ஆடி வேலிக்கு முன்னே நடுகிறதுக்கு தெரியாமல் நேரமே நட்டுட்டோம். இது ஒரு தூதுவளை பழம், காயும் பழமாக வந்தாச்சு பாருங்க. இது சாப்பிடலாமா என்னன்னு தெரியலை பாருங்க. தூதுவளை காயும் பூவும் அந்த பழுத்து அழகாக சிவப்பு கலரில். அடுத்தது இங்கே பாருங்க, டெல்லி கனகாம்பரம், பால்சம் 2 கலரு. இங்கே 3 பேர் நிற்காங்க. வாடாமல்லி கலர், சிகப்பு, வெள்ளை பாருங்க. வெள்ளரியில் கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் பெருசாக வந்தாச்சு. வெண்டை, இது செடி அவரை பாருங்க. இங்கேயும் ஒரு வெள்ளரி பூ வச்சாச்சு பாருங்க. இந்த பயருக்கு மூட்டில் எப்படியோ ஒரு வெள்ளரி குருத்துருக்கு. இதெல்லாம் தானாக முளைச்சி வந்த வெள்ளரி பாருங்க. பச்சை மிளகு தான் நிறைய நிற்கி இந்த தடவை. ஒரு சீசன் பச்சை மிளகு, ஒரு சீசன் தக்காளி, ஒரு சீசன் கத்தரி, அப்படி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு சாதனமாக வளர்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து தக்காளி. தக்காளிலையும் இதுலேயும் கொஞ்சம் காயெல்லாம் பறிச்சாச்சு. அடுத்தது திருப்பி இன்னும் கொஞ்சம் காய் இருக்குது, இன்னும் ஒன்று பழுத்து இருக்குது. சாயங்காலம் கொஞ்சம் கலர் வச்சிரும், அதை பறிக்கணும். இது பச்சை மிளகு பாருங்க. பச்சை மிளகுல எவ்வளவு பச்சை மிளகு நிற்குன்னு தெரியுமா? பூவும் பிஞ்ச மாட்டு பாருங்க எப்படி நிற்கி கும்முன்னு. மழையும் பெஞ்சிருக்கா, மழை தண்ணியும் எல்லா மாட்டும் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நித்திய மல்லி. இது வெள்ளரி. இது வெள்ளரி பிஞ்சை பாருங்க. அன்னைக்கு காட்டினேன்னா 6-7 பிஞ்சு வந்துருக்குன்னு எல்லாரும் அப்படியே நிற்காங்க ஜம்முன்னு பாருங்க. இது வந்து லெமன்.
நிறைய அழகாக கொம்பெல்லாம் வெட்டி விட்டேன் அந்த பூச்சி வந்திருந்த நேரம். அதுக்கப்புறம் இப்போ அழகாக துளுர்த்து வந்திருக்காங்க. இன்னும் பூ வைக்கல பாருங்க. பன்னீர் ரோஸு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.